ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் அமாவாசை விரத சமையலை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு குடும்பங்களில் அமாவாசை விரதத்தை வந்து ஒவ்வொரு விதமாக கடைப்பிடிப்பாங்க. நான் இந்த பதிவில் வந்து எல்லோரும் கடைப்பிடிக்கக்கூடிய மாதிரி எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு குடும்ப வழக்கப்படியும் படையல், தளிகை, விரத சமையல் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஃபாலோ பண்ணுவாங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து பித்ருக்களை வந்து கண்டிப்பாக நினைக்கணும். அவங்களுக்காக வந்து எள்ளும் நீரும் வந்து நம்ம கொடுக்கணும். அமாவாசைங்கிறது வந்து பித்ருக்களுக்கு வந்து உகந்த தினம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் பித்ருக்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதாக ஐதீகம். அவர்களுக்கு வந்து வரவேற்று அவர்களுக்கு படையலோ இல்லை அவர்களுக்கான ஒரு தர்ப்பணமோ நம்ம வந்து கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்கணும். இது வந்து எல்லா அமாவாசைகளையும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். அவங்க திதிகளை கடைபிடித்தாலும் அது செஞ்சாலுமே இந்த அமாவாசைகளுக்கு வந்து அவங்கள நினச்சி நம்ம படையல் போட்டு அவங்கள வந்து நம்ம வணங்கணும். இந்த பதிவில் நம்ம வந்து அமாவாசை விரதத்தை வந்து எப்படி எளிமையாக கடைபிடிக்கலாம், எல்லாரும் கடைபிடிக்கிற வகையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம எள்ளும் தண்ணீரும் வந்து பெரியவங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப பெரிய விதமாக வாத்தியார் ஆச்சாரியெல்லாம் அழைச்சி பண்ணலை அப்படின்னாலும் ஒரு எள்ளும் நீரும் அவங்களுக்காக வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் போயிட்டு ராமேஸ்வரம் அந்த மாதிரி இடத்துல ஒரு நீர்நிலைகள், கடல் அந்த மாதிரி இருக்கிற தீர்த்தக்கரையில் கூட நம்ம வந்து அவங்களுக்கான தர்ப்பணத்தை நம்ம வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி 4 தலைமுறையை வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது நம்மளோட குடும்பம் வந்து வாழையடி வாழையாக நல்லா சிறந்து நம்ம நல்லா வாழ்வோம். தர்ப்பணம் கொடுக்கும்போது ஐயரோ ஆச்சாரியரோ அழைச்சி நம்ம பண்ணும்போது அவங்களுமே அரிசி, பருப்பு, வாழைக்காய், அகத்திக்கீரை, நாட்டு காய்கறிகள்லாம் வச்சு தான் அவங்களுமே வந்து அந்த தர்ப்பணத்தை செய்வாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது ஒரு படையல் வந்து எளிமையாக ஒரு நாட்டு காய்கறிகள் வச்சு ஒரு வடை பாயசத்தோட அவங்களுக்கு ஒரு வாழை இலையில போட்டு பரிமாறி நம்ம வந்து கொடுத்துடலாம். அமாவாசை அன்னைக்கு அன்றைய தினம் காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் நம்ம பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் அது மாதிரி கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் சைவ உணவுகளை வந்து சமைச்சு அவங்களுக்கு படையல் கொடுத்துட்டு காக்கைக்கும் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிடணும். அன்றைய தினம் அன்னதானம் வழங்குறது வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பசுக்களுக்கு கீரை வகைகள், பழ வகைகள்லாம் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மற்ற ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவு கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம சமையலுக்கு என்னென்ன தேவையோ காய்கறிகள், கருவேப்பிலை, தக்காளி என்னென்ன தேவையோ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். சில குடும்பங்களில் கீரை சேர்க்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து அகத்திக்கீரை அன்னைக்கு சேர்ப்பாங்க. அப்போ வந்து நம்ம முந்தின நாளே அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மறுநாள் காலையில் அதை பொரியல் செஞ்சுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு நெல்லிக்காய் சேர்ப்பாங்க, சுண்டக்காய் சேர்ப்பாங்க. அதே மாதிரி சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு அது மாதிரி ஒரு சில வகைகள் சேர்ப்பாங்க. அப்புறம் மாங்காய் வந்து சேர்ப்பாங்க. மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய் அது மாதிரி சேர்ப்பாங்க.
அமாவாசை அன்னைக்கு நீர் காய்கறிகள் வந்து, அதாவது பூசணிக்காய் அந்த மாதிரி காய்கறிகள் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் இந்த வீடியோவில் வந்து பூசணிக்காய் சாம்பார் செய்ய போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சமையலுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எல்லா காய்கறிகள்லையும் அந்தந்த இது நம்ம எடுத்துகிட்டு அந்தந்த பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு அடுப்பில் நம்ம வச்சு ஈஸியாக நம்ம செஞ்சுக்கிட்டே வந்துடலாம். இப்போ நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூசணிக்காய் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த சாம்பாருக்கு தேவையான மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள், உப்பு எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பில் வந்து நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் குக்கரில் தான் நான் செய்கிறேன். அதனால் வந்து சீக்கிரமே நமக்கு வேலையும் முடியும். பூசணிக்காய் சாம்பார், சுண்டைக்காய் வத்த குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், ஒரு மோர், ஒரு வடை, அப்பளம், ஒரு பாயாசம், சேமியா பால் பாயாசம், அது மாதிரி செஞ்சு நான் இந்த விரத சமையலை வந்து நான் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து எல்லாமே வந்து இதில் வதக்கி நம்ம அதில் கொட்டிடலாம். இப்போ பருப்பெல்லாம் உங்களுக்கு ரசம் வைக்க, பருப்பு ரசம் வைக்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதோடயே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பருப்பையும் போட்டு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றும் நம்ம இது பண்ணும்போது நமக்கு சீக்கிரமே வந்து இந்த சமையல் வேலையும் நமக்கு முடிஞ்சிடும். சமையலுக்கு இஞ்சி பூண்டு சேர்க்க மாட்டேன், ஆனால் வெங்காயம் சேர்த்துக்கிருவேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கிருவேன். அதனால் நான் இந்த பூசணிக்காய் சாம்பாருக்கு நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி நான் இதில் செஞ்சுருக்கேன். இப்போ இது ரெடி ஆகிறதுக்குள்ளேயும் நம்ம சுண்டக்காய் வத்த குழம்புக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். சுண்டக்காயெல்லாம் கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா லேட் ஆகுன்றதுக்காக இது மாதிரி போட்டு ஒரு தடவை லேசாக தட்டிட்டோம் அப்படின்னா உப்பு காரமெல்லாம் நல்லாவே இறங்கிடும். நமக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். அது மாதிரி நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து புளிக்கரைசல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து நான் யூஸ்வலாக வந்துட்டு பூண்டு சேர்ப்பேன். நான் இந்த அமாவாசை விரதத்துக்காக நான் பூண்டு சேர்க்காம நான் இதை செய்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கதை வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு சுண்டக்காய் வத்தலையும் நம்ம சேர்த்து நம்ம இது பண்ணிகிட்டே வந்துடலாம். அதுக்குள்ளேயும் சாம்பார் முடிஞ்ச உடனே நம்ம ஒரு கீரை வந்து அதில் நம்ம வந்து பொரியல் பண்ணிடலாம். சாம்பார், குழம்பு, ரசம் எல்லாமே செய்கிறதுனால நீங்கள் இந்த குழம்பெல்லாம் வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டா போதும். இந்த சுண்டைக்காய் வத்த குழம்பெல்லாம் சீக்கிரமேவும் உங்களுக்கு கொதி வந்துடும், சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதில் வந்து இப்போ நான் பாயாசம் வைக்க போகிறேன். அதுக்குள்ளேயும் சாதம் வந்து ஒரு அடுப்பில் நம்ம வச்சுட்டு இதில் வந்து நம்ம வந்து பாயசத்தை வச்சிடலாம். பாயசத்துக்காக நான் சேமியாவை எடுத்திருக்கேன். அதில் லேசாக வந்து நெய்யில் வறுத்துட்டு நம்ம செஞ்சிடலாம். ஜவ்வரிசி பாயாசம்னா கூட வந்து நமக்கு வந்து அதை வேக வைக்கணும், அந்த மாதிரி வேலை இருக்கும். இது சேமியா வந்து சீக்கிரமேவும் வெந்துடும். நமக்கு பால் ஊற்றி நம்ம இது அதில் வேக வச்சிடலாம். அப்புறம் அது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து நம்ம சேர்த்துக்கலாம், வறுத்து சேர்த்துக்கலாம். இந்த பாயாசத்துக்கு ஜீனியும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்ததுனால நான் மில்க் மெய்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து பால் வந்து நம்ம திரும்ப கெட்டியாகும்போது திரும்ப அதை காய்ச்சி ஊற்றுற டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இது மில்க் மேட் இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ கேரமல் வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு, இது ஒன்றும் இல்லை, ஒரு 5 நிமிஷம் வேலை தான் நமக்கு. சைடில் கொஞ்சம் கேரமல் வந்து ரெடி பண்ணிவிட்டு அது ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி கலக்கிடலாம். முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் நம்ம வந்து வறுத்து இதில் கொட்டினதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு குழம்பு சாம்பாருக்கெல்லாமும் நம்ம வந்து தாளித்து விட்டுட்டே வந்துடுவோம். அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சோம்னா நமக்கு வந்து சமையல் வேலை வந்து முடிஞ்சிடும். அதுக்குள்ளேயுமே சாதமும் ரெடியாக இருக்கும். இந்த சமையல் அப்போ நம்ம வந்து வாழைக்காய் கண்டிப்பாக சேர்ப்போம். வாழைக்காய் வந்து ஏதாவது ஒரு வறுத்தோ ஏதோ ஒரு புட்டோ பொரியலோ ஏதோ ஒன்று ஒரு விதத்தில் நம்ம சேர்ப்போம். அப்படி இல்லைன்னா வாழைத்தண்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வாழைக்காய் வந்து வாழைக்காய் புட்டு மாதிரி செஞ்சுருக்கேன், பொரியல் மாதிரி செஞ்சுருக்கேன். அது நம்ம இப்போ படையலுக்காக நம்ம ரெடி பண்ண வேண்டியதுதான். இப்போ நான் உளுந்த வடை வந்து மிக்சியில் அடித்து சின்ன சின்னதாக செஞ்சுருக்கேன் நான். இப்போ நமக்கு சமையல் முடிஞ்சு எல்லாமே நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ படையல் வச்சுட்டு அவங்க முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி, பித்திருக்கள் படத்துக்கு முன்னாடி நம்ம இந்த படையலை வச்சுட்டு ஒரு டம்ளர் நீரும் வச்சு அவங்களுக்கு படைச்சிட்டு காக்கைக்கும் உணவு வச்சுட்டு இப்போ நம்ம சாப்பிட்லாம்.